வணக்கம். பெருந்தலைவர் காமராஜருடைய முதல் கன்னி பேச்சு. பொதுவாக மேடையில் பேசுவதற்கென்று நல்ல சொற்கள் இருக்கிறது, பேசக்கூடாத சொற்களும் இருக்கிறது. நம்ம நல்ல சொற்களை பயன்படுத்தினோம் என்றால் பார்வையாளர் மத்தியில் நல்ல நம் மீது மதிப்பு ஏற்படும். கெட்ட சொற்களை பயன்படுத்தினோம் என்றால் நம் மீது மதிப்பு குறையும். ஆனால் இன்றைய மேடை பேச்சுகளில் இன்று அரசியல் தலைவர்கள்லாம் சிலரை மணிக்கணக்கில் திட்டி பேசுவார்கள். இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலில் போய் தனிப்பட்ட முறையில் அவரை திட்டி சுகம் காணக்கூடிய தலைவர்களும் இருக்கிறார்கள். மணிக்கணக்கில் பேசுவார்கள் தலைவர்கள். அவர் என்ன பேசினார் என்பதே அந்த மக்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு இன்று மேடை பேச்சுகளுடைய நாகரிகம் ரொம்ப கீழ்நோக்கி போய்கிட்டு இருக்கிறதா சொல்ல முடியும். ஆனால் காமராஜருடைய காலத்துல மேடை பேச்சிற்கென்று ஒரு நாகரிகம் இருந்தது, அந்த மரபு இருந்தது. அதை அவர்கள் கடைசி வரைக்கும் பயன்படுத்தினார்கள். காமராஜ் அவர்கள் காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் கவரப்பட்டு இளம் வயதிலேயே அவர் அரசியல் ஞானம் பெற்று விடுகிறார். ஒரு பத்து நிமிடத்துல இளைஞர்களிடம் பேசி அந்த வார்த்தை விளையாட்டுகளில் ஜெயித்து விடுவார். மாற்றுக் கட்சியுடைய ஒரு காங்கிரஸ் இளைஞர் அவரிடம் மாட்டினாலே போதும், பத்தே நிமிடத்துல அவர்களை காங்கிரஸ்காரராகவே ஒரு மாற்றியிருக்கிறார். அதுக்கு அடுத்ததுல பார்த்து பெரியவர்களில் பெரியவர்களிடம் தனிப்பட்ட முறையில் விவாதம் செய்து அவர்களையும் ஜெயித்திருக்கிறார். பொதுவாக அந்த காலத்துல காங்கிரசுடைய கொள்கைகளை விலக்கி பேசுவதற்காக நிறைய பேச்சாளர்கள் தேவைப்பட்டார்கள். ஆனால் அன்று குறைவு. வெளியூர் வெளியூரிலிருந்து தான் பேச்சாளர்களை கொண்டு வர வேண்டும். அன்றை வந்து நட்சத்திர பேச்சாளர்கள் பாம்பே கோவிந்தசாமி நாடார், எஸ் கே முத்து இவர்களெல்லாம் நட்சத்திர பேச்சாளர்கள். இவர்களெல்லாம் பேசினார்கள் என்றால் இளைஞர்கள் மத்தியில் நல்ல கைத்தட்டலும் வரவேற்பும் அதிகமாக இருந்தது. பிறகு அந்த உள்ளூர் காங்கிரஸ் வாசிகள் ஒரு முடிவு செய்கிறார்கள், ஏன் நம் வெளியூர்ந்து பேச்சாளர்களை வரவழைக்க வேண்டும், நம் உள்ளூர் காங்கிரஸ்காரர்களை பேசுவதற்கு நாம் ஏற்பாடு செய்யலாமே என்று ஒரு முடிவு செய்கிறார்கள். அதன்படி காமராஜர் வந்து கேட்கிறாருங்க, காமராஜர் நீங்க மேடையில பேசுங்கன்னு சொல்றாரு. கேட்கிறாங்க. இல்லை இல்லை, எனக்கு மேடை பேச்செல்லாம் சுத்தமா சரி வராது அப்படின்னு சொல்லிடுறாரு.
திரும்பவும் காமராஜருடைய உயிர் நண்பன் தங்கப்பன், எஸ் கே முத்தெல்லாம் வற்புறுத்தி கேட்ட பிறகு, காமராஜ் மேடையில் பேசுகிற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீ எங்கள்கிட்ட பேசுவீங்களே அதே மாதிரி போய் மேடையில் பேசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி என்று காமராஜரும் அரமனதோடு அதை ஏற்றுக்கொள்கிறார். பிறகு எஸ் கே முத்து சொல்லுவார், நம்ம உள்ளூர் கூட்டத்தில் வேணா வெளியூர் கூட்டத்தில் பேச வைப்புன்னு சொல்லுவாங்க. அதன்படி காமராஜர் வந்து விருதுநகரில் எல்லப்பன் நாயக்கன் பட்டியில வந்து முதல் முதல்ல பேச போறார். அவருடைய முதல் கன்னி பேச்சு எப்படி இருக்குன்னா, இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் ஊர் தனக்காரருக்கு நமஸ்காரம். உழுது பயிர் செய்யும் உங்கள் மத்தியில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உனக்கு கேட்குறேன், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து அதிகாரம் பண்ண சும்மா விட்டுடுவோமா? எங்கிருந்தோ ஆயிரம் மைல் தூரத்திலிருந்து வந்து வெள்ளைக்காரன் நம்மளை வந்து அதிகாரம் பண்றான். நம்ம நிலத்துல பயிர் செய்து நம் சாப்பிட்றோம், நம்ம நூல் நூற்று நெசவு பண்ணி நம்ம உடை அணிந்த அவனுக்கு என்ன என்று அங்கிருக்க மக்களிடம் நேரடியாக விவாதம் பண்றது போன்று கேள்விக்குறி போட்டு பேசினார். இந்த பேச்சானது அங்க இருக்கக்கூடிய விவசாயி மத்தியில நன்மதிப்பை கைத்தட்டலை பெற்றது. பிறகு கட்சிக்காரர்களிடமும் நல்ல ஒரு மதிப்பை அவர் பெற்று விடுகிறார். அவர் எப்படி முத முதல்ல அந்த கூட்டத்துல வெக்கப்படாம பேசினாரோ, கடைசி வரைக்கும் எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் அவர் வெக்கப்படவே இல்லை, கூச்சப்படாம பேசினாரு. அதுவும் அவர் அந்த எளிய நடைமுறை, மக்களை பார்த்து பேசுவதை போல கேள்விக்குறி போட்டு கடைசி வரையும் பேசினார். அதனால் அவர் மிக எளிய மக்களை மிக அதிக அளவால் அதிக அளவில் அவரால் கவர்ந்து இழுக்க முடிஞ்சது. எனவே இந்த காமராஜருடைய எளிய நடைமுறை பேச்சு நம் வாழ்க்கையில பயன்படும். நம்ம எந்த துறையில் இருந்தாலும் அந்த அவருடைய நடைமுறையை பயன்படுத்தினோம் என்றால் நம்மளும் ஒரு பேச்சாளராக முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.